ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
உங்கள் குழந்தைகளின் நியாயமற்ற கோரிக்கைகள் மற்றும் ஆசைகளை நீங்கள் சரியான நேரத்தில் கட்டுப்படுத்தவில்லை என்றால் நீங்கள் வாழ்க்கையில் ஆதரவற்றவர்களாகி விடுவீர்கள். இது கௌரவர்கள் சொன்னது. நீங்கள் எவ்வளவு பலசாலியாக இருந்தாலும் அநீதியை ஆதரித்தால் உங்கள் பலம், ஆயுதங்கள், திறமைகள், ஆசைகள் அனைத்தும் பயனற்றதாகிவிடும். கர்ணன். உங்கள் பிள்ளைகள் தங்கள் அறிவை தவறாக பயன்படுத்தி மொத்த அழிவை ஏற்படுத்தும் அளவுக்கு லட்சியம் செய்யாதீர்கள். அஸ்வத்தாமர். அறமற்ற அந்நியக்காரர்களிடம் பணிந்து ஏற்க வேண்டும் போன்ற இது போன்ற வாக்குறுதிகளை ஒருபோதும் கொடுக்காதீர்கள். பீஷ்மர் பிதாமகர். செல்வம், பதவி, அதிகாரம் மற்றும் தவறு செய்பவர்களின் ஆதரவு ஆகியவற்றின் துஷ்பிரயோகம் இறுதியில் மொத்த அழிவுக்கு வழிவகுக்கின்றது. துரியோதனன். ஒரு குருடனிடம் அதிகார கடிவாளத்தை ஒருபோதும் ஒப்படைக்காதீர்கள். அதாவது சுயநலம், செல்வம், பெருமை, அறிவு, பற்று அல்லது காமத்தால் குருடனாக இருப்பவர் அது அழிவுக்கு வழிவகுக்கும். திருதராஷ்டிரன். அறிவுடன் ஞானம் இறைவன் துணையும் இருந்தால் நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள். அர்ஜுனன். வஞ்சகம் உங்களை எல்லா நேரங்களிலும் எல்லா விஷயங்களிலும் வெற்றிக்கு அழைத்துச் செல்லாது. சகுனி. நீங்கள் நெறிமுறைகள், நீதி மற்றும் கடமையை வெற்றிகரமாக நிலைநிறுத்தினால் உலகில் எந்த சக்தியும் உங்களுக்கு தீங்கு செய்யாது. யுதிஷ்டர்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.